என் பேர் தனபாலன்.
நான் தங்கப்பாண்டியன்.
என்னுடைய பேர் கார்த்திக்.
பிரபு என் பேர்.
பாலாஜி பிரசாத்.
அடிக்கணும்னு நினச்சிங்கன்னா நான் உங்களை அடிச்சிருவேன்.
ம்.
அது என்னோட தனிப்பட்ட ஒரு தாட்டு. சில ஃபியூச்சர் பிளான்ஸ்லாம் இருக்குது. கண்டிப்பாக அதில் பெய்டு சர்வீஸும் இருக்கும்.
ம்.
இது பரவாயில்ல, அந்த ஊருக்குள்ள 4 பேர் இருப்பாங்க இல்ல, உன் மகன் சுத்திக்கிட்டு இருக்கான்ப்பா, உன் மகன் அவங்களோட திருறேன் அப்படின்ற அதெல்லாம் வரும்.
ஆமா. ம்.
To 60 peoples இருக்காங்க.
ஓகே.
ஸோ அதில் பெரியவங்களும் இருக்காங்க. இல்லை நான் வெளியே நான் என்னோடய ஃபேஸ் தெரிய வேண்டாம், என்ன சொல்லிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய பீப்புள்ஸ் இருக்காங்க.
எந்த ஒரு நம்ம ஊர்லேயும் எல்லா ஊரில் இருக்கிற மாதிரி நம்ம ஊர்லேயும் குறை இருக்கு.
அருப்புக்கோட்டையில் பெரிய பேஜ்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு 2 பேஜுக்கிட்ட நம்ம கேட்டோம்.
ம்.
அரண்கள் ஒரு விஷயம் பேசுகிறாங்கன்னா கண்டிப்பாக அவங்ககிட்ட நம்பத்தகுந்த, கண்டிப்பாக உண்மையை வெளிப்படுத்தக்கூடிய ஆதாரங்கள் ஆவணமாக இருக்கும். அது இல்லாமல் அவங்க பேச மாட்டாங்க அப்படின்றதுல நம்ம மேலே ரொம்ப நம்பிக்கையாக இருக்காங்க.
இப்போ இந்த எலெக்ஷன் வேணாம்னு விட்டுட்டீங்களா இல்ல?
இல்லை, ஒரு விஷயத்தில் இறங்குறதுக்கு முன்னாடி சில தயக்கங்கள் இருக்கும் இல்லையா, அது பர்சனல் ரீசன்ஸாகவும் இருக்கலாம். எங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு வெளியில் சொல்ல முடியாத சில பர்சனல் ரீசன்ஸ் தான். அந்த அப்படியும் டிஸ்கஷனில் தான் இருந்தோம் ரெண்டு பேரும். எலெக்ஷன் நாமினேஷன் டைமே ஒரு 1 வீக் ஒர்க்கிங் டே தான், ரொம்ப குறைவான டைமும் கூட. ஸோ எங்களுக்கான அந்த டிஸ்கஷன் டைம் எங்களுக்கு பத்தலை. அவர்கிட்ட அப் டு டேட் இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் அதுக்காக திட்டு வாங்கிட்டே தான் இருக்கோம்.
இல்லை, அவர் வந்துட்டு கொஞ்சம் குண்டா இருக்கிறதுனால தொகுதி பெருசு, ஒரு 6 சட்டமன்ற தொகுதி நம்ம போய் நம்ம இல்லை இவ்வளோ பெரிய ஊரெல்லாம் நம்ம கண்ட்ரோலை பார்க்க முடியாதுன்னு நினச்சி நான்
நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது.
இல்லை அப்படிலாம் இல்லை பிரதர், அப்படிலாம்
மலைச்சிட்டான்னு நினைக்கிறேன்.
இல்ல இதுக்காக ம் ம்.
எல்லாம் அந்த டைமிங் இல்லை, அதனால தான், வேற ஒன்றும் இல்லை. மிச்சபடி பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு தான் எல்லாம் பிளான் அரேஞ்ச்மெண்ட்ஸு.
இல்ல, அதுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி நான் பார்த்துட்டேன்.
நாமினேஷன் காசு நான் கட்டுறேன்னு சொல்லிட்டேன் பிரதர்.
ஆ ஆ இதுக்கு மேல
25,000 ரூபா தண்டம் தாண்டா நான் கட்டுறேன்னா சொல்லிட்டேன். அதுக்கு என்ன பண்ணுறீங்களா?
நீங்க சொன்ன மாதிரி 25,000 வராதுன்னு தெரியும்.
இல்லை, அவங்க அவர் அண்ணன் சொன்ன போத வேற என்ன, எதுவுமே தெரியாத ஆளுகள்லாம் வந்து எம்பிக்கு கேண்டிடேட்டாக நிற்கும் போது நீங்கள் நிற்கிற என்னடா அப்படின்னு.
வராதுன்னு தெரியும்.
வெளியூர்காரங்க யாராவது வந்து நிக்கிறாங்க, நம்ம நம்ம ஊர்ல இருக்கிற நம்ம பசங்க நிக்கிறோம்.
ம், கண்டிப்பா.
நீங்க அதை வேணாம்னு ஓகே வேணாம்ன்றத விட
அதுதான் அந்த டிஸ்கஷன் இதில் தான் டைம் டிலே ஆயிடுச்சு.
ம் வர எலெக்ஷன்ல பார்க்கலாம் அவர் எல்லாத்தையுமே.
சொல்லி இல்லை
அவன் அப்படியே சொல்லியிருக்காங்க, சட்டமன்ற தேர்தலில் நான் வேணா அருப்புக்கோட்டை தொகுதிக்கு நிற்கிறேன்னு இவன் அசூர் பண்ணியிருக்கான்.
அன்னைக்கு சொன்ன மாதிரி ம் அன்னைக்கு தான் தெரியாது.
பார்ப்போம் அன்னைக்கு என்ன சொல்கிறான்னு பார்ப்போம். ஆமாம்,
அந்த டைம்ல வீட்டில் என்ன சொன்னாங்க உங்களுக்கு? என்ன ஒரு அட்வைஸா சொன்னாங்களா? இல்ல இல்ல தம்பி இது வேணாம் அப்படின்ற மாதிரி எதுவும் சொன்னாங்களா?
நான் 2007லேருந்து நான் அட்வொகேட்டாக இருக்கேன்.
ம் ம்
ஸோ ஆல்மோஸ்ட்டு இவன் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் அதான் சொல்கிறேன்ல, என்னுடைய தொழிலில் என்னுடைய பெற்றோரோ என்னுடைய மனைவியோ எந்த வகையிலும் தலையிடவே மாட்டாங்க.
ம்
எனக்கு எந்த நெருக்கடி, என்னோடய வீட்டு சைட்லேருந்து எனக்கு எந்த நெருக்கடியும் கிடையாது. எனக்கு ஃபுல் ஃப்ரீடம் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நான் சரியாக தான் செய்வேன், எதையும் ஆதாரம் இல்லாமல் செய்ய மாட்டேன்றது எங்கள் வீட்டுக்கும் தெரியும்.
இப்போ
அதனால் பிரச்சனை இல்லை, வீட்டிலேருந்து பிரச்சனை இல்லை. Because at the time of Arangal start அப்பில் இருந்த டீம் வேறு, இப்போது ஒரு சிலர் விலகியிருக்காங்க.
இப்போ இருக்கிற டீம் ம்
ஸோ மீத நபர்கள் ஆனால் வந்துட்டு ஒரு சிலர் விலகினாலும் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க.
உள்ள வந்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம், அதான் சொல்கிறேன்ல, தப்பு பண்ணுறவங்க விலகுறாங்க, எங்களை விட்டு விலகுறாங்க.
அதனால அந்த ஒரு விஷயம். ம்
சப்போர்ட் பண்ணுறவங்க ஆட் ஆகுறாங்க. அதான் விஷயம். முக்கியமான விஷயம், நம்ம அரண்கள் ஸ்டார்ட் பண்ணி நேராக போட்டு ஒரு வருஷத்துக்கு அட்மின் யாருன்ற விஷயம் ஊரில் யாருக்குமே தெரியாது,
ம். உங்களையுமே தெரியாது மெம்பர்ல தெரியாது.
என்னையுமே தெரியாது. யார் அரண்கள்னா யார், அரண்கள்ன்ற பேர் ஆல்மோஸ்ட்டு நம்ம ஊரில் சோசியல் மீடியா யூஸ் பண்ணுற, ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுற எல்லாருக்குமே ரீச் ஆகிட்டோம்.
ம்.
ஆனால் யார் அட்மின்றது எல்லாருக்குமே ஒரு சர்ப்ரைஸாக ஒரு க்யூரியாசிட்டியாக தான் இருந்தாங்க.
ம்.
எந்த ஒரு சூழலில் நம்ம முகம் வெளிப்படுத்த வேண்டிய ஒரு சூழல் வந்துச்சு அப்படின்னா, சில மிரட்டல்கள்லாம் பேஜில் வந்து மிரட்டினாங்க.
ம்.
நீ முகம் காட்டாமல் இருக்கிறதுனால தான் தைரியமாக பண்ணுற, இந்த நம்மளை தூண்டுவாங்க இல்லையா, எமோஷ்னலாக அட்டாக் பண்ணுவாங்க இல்லையா, நீ ஆம்பளையாக இருந்தால் முகத்தை காட்டு அப்படின்னு.
ம். ஆமாம், அந்த மாதிரி.
அந்த மாதிரி நம்ம ஆம்பளையாக இருக்கிறதுக்கு முகத்தை காட்டணும்னு அவசியம் இல்லை. நான் ஆம்பளைன்றதை காட்டுறதுக்கு எவ்வளோ வழிகள் இருக்குது.
ம். செயல்கள்
அவங்களுக்கு முகம் காட்டுறது தான் ஆம்பளையாக இருந்துச்சு போல், அது விஷயம் இல்லை. சில சூழலில் வந்து நீ அட்மினா நீ அட்மினா, அவன் வந்துட்டு நம்ம சம்மந்தமே இல்லாதவங்களெல்லாம் டார்கெட் பண்ணிவிட்டு இவராக இருக்குமோ இவராக இருக்குமோன்னு சொல்லிட்டு சம்மந்தமே இல்லாத இன்னசென்ட் பீப்புள்ஸ்லாம் சஃபர் ஆக ஆரம்பித்தாங்க.
பிரச்சனைக்குள்ள கொண்டு வராங்க. ம். ம். ம்.
அந்த சுச்சுவேஷனில் தான் இவ்வளோ பேர் இருந்தாலும் நான் என்னை மட்டும் நான் வந்துட்டு நான் தான் அரண்கள் அட்மின், இப்போ என்ன பண்ணணுன்றீங்க, என்ன செய்யணுன்ற, என்ன செய்யணுனாலும் எனக்கே செய், எதுவும் பேசணும்னா என்கிட்டே பேசு, நான் ஃபேஸ் பண்ண தயாராக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது பண்ணோம்.
உங்க ம். ம்.
இப்போவும் நம்ம அரண்கள் ஃபாலோவர்ஸ், உங்களுக்கு அரண்களோட பிரச்சனையா நான் தான் அட்மின் நினச்சிட்டு என்கிட்ட பிரச்சனை பண்ணுங்கள், நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன்.
ம்.
கூட இருக்க பசங்களை உங்களுக்கு அவசியமே இல்லை, அவங்க எல்லாருமே வந்துட்டு கூட நீங்கள் சில பேர் வந்துட்டு சாட மாதிரியே பேசுகிற மாதிரி அல்லக்கைன்னு கூட வச்சுக்கோங்க.
கூட வேண்டாம். சப்போர்ட்டர்ஸ். ஆமா.
இவன் தங்கப்பாண்டியன் இருக்கான், அவனுக்கு அல்லக்கையாக சில பேர் இருக்காங்க அப்படி கூட வச்சுக்கோங்க. ஆனால் அரண்களை நீங்கள் பாராட்டுறீங்களா, நான் மட்டும் அட்மின் கிடையாது, நாங்கள் ஒரு டீம் இருக்கோம், எங்கள் அந்த பாராட்டு வந்து எங்கள் எல்லாருக்குமே போய் சேரணும்.
ம்.
சிம்பிள், அப்படி தான் போயிட்டுருக்கு.
இப்போ வரைக்கும் அப்படிதான் போயிட்டு இருக்கு. அப்படிதான் போயிட்டு. இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, இப்போ நம்ம விளம்பரம் பண்றோம்னு ஒன்று இருக்குல்ல, இப்போ நீங்க பிரச்சாரம் பண்றது அது வேற. ஒரு பேஜா நம்ம பேஜை வந்து கொஞ்சம் முன்னாடி கொண்டு போகணும், இல்லை அதுக்காக விளம்பரம் அப்படின்னு தனியாக பண்ணியிருக்க மாட்டோம் பேஜுக்குன்னு அப்படி.
இல்லை, அப்படி பேஜுக்குன்னு இன்னைக்கு வரைக்கும் இது விளம்பரம்லாம் பண்ணல.
ம்.
நாங்கள் வருமானமே பார்க்காத போது எப்படி செலவு மட்டும் எப்படி பண்ணுவோம்?
இது இப்போ நீங்க சொன்னீங்களா அவங்களுக்கு தனியாக செலவு பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு, அந்த மாதிரி கேட்குறேன்.
அதை தான் சொல்கிறேன்ல, எனக்கு இப்படி ஒரு விஷயம் பண்ணணும்னு ஒன்று இருக்குது, எனக்கு டைம் இல்லை, எனக்கு டெக்னிக்கலாகவும் தெரியாது. அப்போது டெக்னிக்கல் தெரிஞ்ச ஒருத்தனை, இதுக்காக முழு நேரம் செலவழிக்கக்கூடிய ஒருத்தனை, ரெண்டு பேரும் அவங்க ஆல்ரெடி அவங்க ஆல்மோஸ்ட் அவங்க ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் தான்.
ம். ம். ம்.
ஸோ அதனால் அவங்களுக்குள்ள ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. ஸோ யாரோ ரெண்டு பேரும் போடுறதுக்கு ஒருத்தர் ஒருத்தர் தெரிஞ்சவங்களும் இருக்கட்டும்னு சொல்லிட்டு அவங்கள வச்சுருக்கோம்.
ஆஃபீஸ் இங்கேயே போட்டாச்சா அவங்களுக்கு? இங்கேயே தானே ஆஃபீஸ். அந்த பாராட்டுகள்னு சொன்னீங்களே சார், அது பெரிய லெவல்ல இருந்து எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு நீங்க, அதாவது பெரிய தலைகளோ பெரிய ஆளுகள் அந்த மாதிரி பாராட்டு வந்திருக்கா, இல்லை நம்ம லோக்கல்ல இருக்கிறவங்க அந்த மாதிரி பாராட்டிருக்காங்களா?
இந்த
பெர்சனலாக பாராட்டிருக்காங்களா அவங்க?
லோக்கலில் இருக்கிறவங்களும் பாராட்டியிருக்காங்க, அஃபிஷியல்லேருந்தும் பாராட்டியிருக்காங்க.
ம். ம்.
அஃபிஷியல்னு நான் சொல்கிறது வந்துட்டு இப்போ நம்மளோட குறைகளை இவங்க தான் சரி பண்ணணும், இவங்க வந்துட்டு கடமையை சரிவர செய்யலைன்னு யாரை நம்ம தவறுன்னு சுட்டி காட்டுறோமோ அவங்களே நம்மளை பாராட்டியிருக்காங்க.
ம். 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 ம்.
நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, அரசு அதிகாரிகளே பாராட்டியிருக்காங்க, அரசியல்வாதிகளும் பாராட்டியிருக்காங்க.
அரசு அதிகாரிகளே. ம். ம்.
நல்ல விஷயங்கள் பண்ணி ஈவன் ஒரு வார்டு கவுன்சிலர்லேருந்து பஞ்சாயத்து தலைவர்லேருந்து நிறைய பேர் அவங்களுடைய கிராமங்களுக்கான தேவைகளை எங்களுக்கு இதை இப்படி செஞ்சு கொடுங்க, எங்களால் முயற்சி பண்ணிட்டோம், முடியலை, நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லி வார்டு கவுன்சிலர் கேட்குறாங்க, பஞ்சாயத்து தலைவர்கள் கேட்குறாங்க.
ம்.
ஈவன் சில கவர்மெண்ட்டு ஸ்டாஃப்ஸே வந்துட்டு எங்களுக்கு இப்படி பிரச்சனை இருக்குது, இதை பண்ணி கொடுங்கலாம் கேட்குறாங்க.
ம், ம், ம்.
ஸோ அவங்களுடைய குறைகளை நம்மக்கிட்ட சொன்னால் தீர்வு கிடைக்கும்னு சொல்லி அதிகாரிகளே நம்மளை அப்ரோச் பண்ணுறாங்க.
ம், ம், ம்.
அதே நேரத்தில் பாராட்டு அப்படின்னும் போது இதற்கு முந்தைய மாவட்ட ஆட்சியர் முதற்கொண்டு நம்மளை நேரடியாக தொடர்பு கொண்டு பாராட்டியிருக்காங்க.
ம், ம், ம்.
நம்மளுடைய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வந்து உதவின்னு சில விஷயங்களுக்கெல்லாம் அரண்களை தொடர்பு கொண்டிருக்காங்க.
ம், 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 ம்.
இன்னைக்கு வரைக்கும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேயே சில உதவிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள், இது தகவல் தெரிஞ்சால் சொல்லுங்கள் அப்படின்னு வராங்க.
ம், ம்.
இல்லை இப்படி ஒரு தகவல் இதை எல்லாரும் கொண்டு போய் சேர்க்கும் விதமாக அரண்களில் இதை போஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அஃபீஷியலில் நம்மளுக்கு நிறையா சப்போர்ட்டும் இருக்குது, பாராட்டுதலும் இருக்குது.
சப்போர்ட் இருக்கு. ஆ. ம். அதான் இப்ப விஐபி சப்போர்ட்ஸ்லாம் இருக்கு அப்ப உங்களுக்கு.
நம்ம ஆக்டிவிட்டீஸ் பார்த்துட்டு டீச்சர்ஸ் நிறையா நம்ம அரண்களில் இருக்காங்க.
ம். ம்.
டெப்புட்டி கலெக்டராக இருந்து ரிட்டையர் ஆனவங்க நம்ம அரண்கள் டீமில் இருக்காங்க, ஸோ டிஎஸ்பி அந்த ரேஞ்சிலேருந்து ரிட்டையர் ஆனவங்க நம்ம அரண்கள் டீமில் இருக்காங்க.
ம், ம். ம், ம், ம்.
அதான் சொல்கிறல, யங்ஸ்டர்ஸ்னால் இப்போ நம்ம இருக்கோம்னா நம்மளை அட்வைஸ் பண்ணி கைட் பண்ணுறதுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு டீமும் நம்மக்கிட்ட இருக்காங்க.
இருக்கு. ஆ.
பட்டு அவங்களாம் வெளிப்படையாக வர்றதுக்கு விருப்பம் இல்லாமல் இருக்காங்க. பட் அவங்களும் வருவாங்க, விரைவில் வருவாங்க.
இல்ல அதான் நீங்க சொன்னீங்க அந்த எலெக்ஷன் சம்திங் ஏதோ வருது.
அந்த மாதிரியான விஷயம் அதான் அரண்களில் மெம்பராக இருக்கிறத பெருமையாக நினைக்கிற மாதிரி காலம் வரும்போது எல்லாருமே வெளிப்படையாக நான் அரண்களில் மெம்பராக இருக்கேன்னு தாராளமாக முன் வந்து சொல்லுவாங்க.
விஷயம் வரப்ப அது கூட நீங்க சொன்ன மாதிரி வந்துடலாம். அப்படி வர்றது நல்லது தானே இல்லையா? ம்.
நல்லதுதான் பிரதர்,
நல்லதுதான். நீங்க சொன்ன மாதிரி மேபி அவங்களுக்கு எதுவும் பிரச்சனையே வரும்னு நினைக்கிறாங்களா எப்படி?
பிரச்சனைலாம் வராது பிரதர்.
வராது. ஆ.
பிரச்சனை அதான் சொல்கிறேன்ல, தப்பு பண்ணுறவங்க எண்ணிக்கை அதிகமாக இருந்து நமக்கு எதுக்கு வம்புன்னு போகிறவங்க எண்ணிக்கை அதிகமாக இருக்கும் வரைக்கும், தட்டி கேட்குறவங்க எண்ணிக்கை குறைவாக இருக்கிற வரைக்கும் பிரச்சனை வரதான் செய்யும்.
இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான் இருக்கு.
அதை தான் சொல்கிறேன், நமக்கு எதுக்கு வம்புன்னு போகிறவங்க.
நமக்கு எதுக்கு வம்பு? ஆ.
இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனை வச்சுக்கோங்க, அவரை யாரோ பிரச்சனை பண்ணுறாங்க, நமக்கு எதுக்கு வம்பு நான் போனால் நீங்கள் மட்டும்தான் நின்று போராடிட்டு இருக்கணும்.
ம், ம், ம்.
அவரை ஏன் பிரச்சனை பண்ணுறீங்க, அவர் என்ன தப்பு பண்ணார் அப்படின்னு உங்களுக்கு சப்போர்ட்டாக நாங்கள் 4 பேர் வந்து நிற்கும் போது உங்கள் கூட பிரச்சனை பண்ணுறவர் யோசிப்பாரா இல்லையா, அவங்க பின்னாடி 4 பேர் இருக்காங்கன்னு சொல்லி. இதைத்தான் நான் சொல்கிறோம். உங்கள் கண்ணு முன்னாடி ஒரு விஷயம் தவறு நடக்குதா தாராளமாக கேளுங்க.
ம், ம்.
கேள்வி கேட்கும் பட்சத்திலேயே பிரச்சனைகள் குறைஞ்சிடும்.
எனக்கு என்னன்னா மற்ற ஊர்லயுமே இந்த மாதிரி பேஜ் எல்லாம் இருந்திருக்கும். தப்பா தட்டி கேட்குற மாதிரியா இருக்கட்டும், இல்லை நம்ம தமிழ்நாடு அளவுல இந்தியா அளவுலயுமே சமூகத்துக்கு மேலே அக்கறை கொண்டவங்க நிறைய பேர் இருந்திருக்காங்க. இப்போ ஒரு காலகட்டத்துக்கு மேலே அவங்க வயது முதிர்வு காரணமாகவோ இல்லை அதுக்கப்புறம் வந்து அதை விட்டுட்டு போயிடுவாங்க, நமக்கு இந்த இது மேலே பிரச்சனை வேணாம், இது நம்மளால முடியல, ஹேண்டில் பண்ண முடியல அப்படின்னு. அப்படி வந்து இருந்துராம நான் பார்த்துக்கணும் தான் என்னோட ஆசை. அது என்ன ஃபாலோவர்ஸ் தான் என்னோட ஆசை. அது அதாவது ஒரு காலகட்டத்துக்கு மேலே இன்னொரு 15 வருஷமோ 20 வருஷமோ கழிச்சு கூட இது இல்லைப்பா நம்ம ரொம்ப சோர்வடைஞ்சிட்டோன்ற மாதிரி இருந்துராம இப்போ நீங்க இருக்கீங்க உங்க ம், ம், ம்.
கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறது புரியுது.
இந்த மாதிரியான ஃப்ரஸ்ட்ரேஷன்ஸ் எங்களுக்கும் வந்திருக்கு.
ம் ம்
because ஒவ்வொரு பிரச்சனையை பேசும்போதும் எங்களுக்கு ஒவ்வொரு விதமான அடையாளம் கொடுக்க தான் செய்கிறாங்க.
ம்
இன்றைக்கி ஒரு போஸ்ட் போடுறோமா, அது ஒரு அரசியல் ரீதியான பதிவாக இருந்துச்சுன்னா இந்த போஸ்ட்டு யாருக்கு ஆதரவான போஸ்ட்டாக இருக்குது, யாரை எதிர்க்கும் விதமான போஸ்ட்டாக இருக்குன்னு பார்த்துட்டு எங்களை அப்படி அடையாளப்படுத்துகிறாங்க.
ம்.
உதாரணத்துக்கு இன்றைக்கி போடுற போஸ்ட்டு நம்மளுடைய மாநில அரசை விமர்சனம் பண்ணுற ஒரு விதமாக இருந்துச்சுன்னா, நீ சங்கி தானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேஜ் வந்துட்டு ஒரு சங்கி சப்போர்ட் பேஜ்னு எங்களுக்கு அடையாளப்படுத்திட்டு திமுக தரப்புல இருந்து வந்து எங்களை வந்துட்டு பேஜில் வந்து கெட்ட வார்த்தையே பேசக்கூட செய்கிறாங்க.
மத்திய அரசு. ஆ. ம் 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 ம்
இப்போ இதுவே பிரதமர் மோடி ஐயா அவங்க வந்துட்டு இங்கே வந்துட்டு பிரச்சாரத்துக்கு வர்றாருன்னு சொல்லிட்டு ஏன் தமிழ்நாட்டுக்கு மேலே மட்டும் இவ்வளோ அக்கறை காட்டுறீங்கன்னு போன வாரம் ஒரு போஸ்ட் போட்டோம்.
ம் ம்.
இந்தியா முழுவதும் வந்துட்டு தேர்தல் நடக்கும்போது எதுக்கு எங்கள் ஊருக்கு மட்டும் இந்த வருஷத்தில் 4வது தடவை வந்துட்டீங்கன்னு கேட்டோம்.
ஆமா.
அதுக்கு நீ ஊப்பியா, நீ வந்துட்டு திமுக சொம்பா நீ அப்படின்னு கேட்டுட்டும் வர்றாங்க.
ம் ம்.
ஸோ ஒவ்வொரு பிரச்சனையும் பேசும்போதும் எங்களுக்கு ஒவ்வொரு அடையாளம் கொடுக்க தான் செய்கிறாங்க.
புதுசு புதுசா வருது.
இதுவே இங்கே அருப்புக்கோட்டையில் இது வந்துட்டு பொதுவான விஷயங்கள் பேசும்போது, உள்ளூர் பிரச்சனையை பேசும்போது ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் எங்களுக்கு ஒவ்வொரு ஜாதி கொடுக்குறாங்க.
அதான். ஆமா ஆமா. ஓ, அப்படி வந்துருது.
இந்த 7 வருஷத்துல எல்லா ஜாதிக்காரனாகவும் வாழ்ந்துட்டோம், எல்லா பாஷை பேசுறவனாகவும் வாழ்ந்தாச்சு.
ஆ.
இன்னும் இலங்கை தமிழர்கள் மட்டும்தான் எங்களை யாரும் சொல்லலை, மற்றபடி எல்லா பேரும் சொல்லிட்டாங்க.
அது மேபி அந்த பிரச்சனையை தொட்டா அதுவும் வந்துரும்னா.
நிச்சயமா பிரதர். இப்போ உதாரணத்துக்கு அருப்புக்கோட்டையில் ஆக்கிரமிப்பு பேசணும் அப்படின்னா நீ இந்த சாதிக்கு எதிராக பேசுற நீ அப்படின்னா,
அதாவது எந்த ஏரியாவை நம்ம பேசுறோமோ அந்த ஏரியாக்காரனாவே மாத்திடுறது நம்ம.
அப்போ அவங்களே என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இப்போ ஆக்கிரமிப்புனா இந்த ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் தான் ஆக்கிரமிப்பு பண்றாங்கிற மாதிரி அவங்களே அவங்கள அடையாளப்படுத்தி, நாங்கள் தானே ஆக்கிரமிப்பு பண்றோம், எங்களை ஏன் பேசுறன்ற மாதிரி கேட்குறாங்க.
இப்போ நம்ம அருப்புக்கோட்டையில பார்த்தீங்கன்னா நம்ம பாலத்துக்கு இந்த பக்கம் பயங்கரமா இப்போ போயிட்டு இருக்கு, ஒர்க்கு போயிட்டு இருக்கு. இப்போ அதே இது அப்படியே அந்த பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது குறைவா இருக்கு. அதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இல்லை நீங்க வந்து அதை மாத்திடுவீங்களா அப்படி?
இல்லை, அது காரணம் என்னன்றது உங்களுக்கு தெரியல தானே? உண்மையை சொல்லுங்க, தெரியல தானே?
ம். ஆமா, தெரியும் தெரியும், நல்லா கேட்குறேன் உங்களை.
அதை தான் சொல்கிறோம் நாங்கள்.
ம்
எங்களை பொறுத்த வரைக்கும் அதுக்கான காரணம் என்னன்றதை நாங்கள் அலசி ஆராய்ஞ்சு வச்சிருக்கோம்.
ம் ம்.
பாலத்துக்கு இந்த பக்கம் பாளையம்பட்டி ஊராட்சி, பாலத்துக்கு அந்த பக்கம் அருப்புக்கோட்டை நகராட்சி.
ஆமா. அப்புறம் நகராட்சி. ம் ம் ம்
இப்போ உதாரணத்துக்கு பாலத்துக்கு அந்த பக்கம் ஒரு ஈவெண்ட்னா பாளையம்பட்டியில் நீங்கள் ஊராட்சி நிர்வாகம் வந்து கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க.
ம் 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 ம்.
வருவாங்க, பாலம் வரைக்கும் ஏறி வருவாங்க. நல்ல வேளை இப்போ பாலத்துக்கு அந்த பக்கம் தான் இருக்குது, இது நம்ம எல்லாம் கிடையாதுன்னு சொல்லி இவங்க திரும்ப வந்துடுவாங்க.
ஆ.
இவங்க வந்தோம்னா ஐயோ கொஞ்சம் அங்கிட்டு இருந்தால் அவங்க தலையில கட்டிக்கலாம், நம்ம தலையில வந்துட்டா சரி பார்ப்போம் அப்படின்ற மாதிரி.
ம்.
ஸோ இதுதான் விஷயம்.
ஆ ஆ.
ஒரு பிரச்சனைனா அந்த பிரச்சனைக்கு உண்டான கன்சர்ன் அத்தாரிட்டி யாருன்றது நம்ம மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
ம் ம் ம். இப்போ நீங்க சொன்னீங்களா அருப்புக்கோட்டை நகராட்சிக்கு நம்ம கைக்கு வந்தா மாத்திடலாம், அது மாத்திர முடியுமா? அது சாத்தியமா அது?
இப்போ அருப்புக்கோட்டை அரண்கள் மூலமா எங்ககிட்ட எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது, எந்த ஒரு ஆள்பலமும் கிடையாது.
ஏன்னா காலங்காலமா.
எங்களுக்கு இருக்கக்கூடிய அனுபவம் மற்றும் நாங்கள் படித்த படிப்பை வச்சு ஓரளவுக்கு சாதிச்சிருக்கோம் தானே.
ம் ம் இது வரைக்கும் போயிட்டு ம் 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 ம்.
சில விஷயங்களை அருப்புக்கோட்டையில் சாத்தியப்படுத்திருக்கோம் தானே. ஈவன் அரசு அதிகாரிகள் செய்யாத, அரசியல்வாதிகள் செய்யாத நாங்கள் செயல்படுத்தியிருக்கோம் தானே.
நம்ம செஞ்சு
எங்கள்கிட்ட அதிகாரம் இல்லாதப்ப எங்களால் அது முடியுதுன்னா, நாங்கள் இந்த ஊர் நிர்மாணிக்கிற ஒரு வார்டு மெம்பராகவோ, ஒரு நகராட்சி சேர்மனாவோ, இல்லை ஒரு பஞ்சாயத்து தலைவராகவோ இருந்தால், நான் இந்த ஊரோட பிரசிடென்ட்டு, நான் அந்த ஊரோட சேர்மன், ஏன் இதை பண்ண மாட்டேறீங்க?
ம்
நான் கலெக்டர் ஆஃபீஸ் போய் பேசுவேன்ல, தாசில்தார்ட்ட போய் பேசுவேன்ல.
ம். நம்ம அருப்புக்கோட்டையோட எல்லைன்னு பார்த்தா அந்த நம்ம டிஸ்ட்ரிக்ட் தான், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தான் அதோட கடைசி அத்தாரிட்டின்றது அவர் தான்.
ஆமாம்,
அதுக்கு மேலே தான் நம்ம அதுக்கு அடுத்து போகிறதுன்றது.
கண்டிப்பாக
அதை மாற்றிட முடியுன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு அப்போ உங்களுக்கு. அந்த இதை மாற்றிடலாம்.
கண்டிப்பாக மாற்றலாம் பிரதர். அதான் சொல்கிறேன் இல்லையா, இப்போது நாங்கள் எந்த விதமான அரசியல் கட்சியிலையும் கிடையாது, எந்த விதமான அதிகாரமும் எங்களுக்கு கிடையாது.
ம் ம்.
அப்படி இருக்கும்போது அருப்புக்கோட்டையில் அரசியல்வாதிகளோ அரசு அதிகாரிகளோ செய்யாத சில விஷயங்களை அல்லது செய்ய தயங்கின செய்கிற சில விஷயங்களை அரண்கள் மூலம் செஞ்சுருக்கோமா இல்லையா?
செஞ்சிருக்கோம். ஆமாம், இது வரைக்கும் செஞ்சிருக்கோம்.
ஸோ செஞ்சுருக்கணும் போது எங்கிட்ட எந்த அதிகாரமும் இல்லாமல் இருக்கும்போது எங்களால் செய்ய முடியுதுன்னா, நாங்கள் நம்ம ஊரோட பிரதிநிதியாக இருக்கும் பட்சத்தில் அதை அக்சஸ் பண்ணுறது எங்களுக்கு ஈஸி, அதை சாத்தியப்படுத்துறது எங்களுக்கு ஈஸி, நாங்கள் ஃபைட் பண்ணுறதுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும்.
ம் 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 ம்.
ஸோ அதனால் சாத்தியம்தான்.
நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ஒரு கல்லூரியை பற்றி பிரச்சனை வரும்போது அது பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு, பெரிய தலையெல்லாம் வந்து அவங்களோட எதிர்ப்புகள் நிறையா வந்துருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அப்படிங்கும்போது இது பெருசு பெரிய விஷயம் இல்லைன்னு நினைக்கிறேன் நான் நினைக்கிறேன் பேசுவேன்.
நிச்சயமாக பிரச்சனைக்கெல்லாம் ஒன்றுமே பயப்படல பிரதர்.
அப்படி ம் ம் ம்.
ஒன்ஸு பிறந்துட்டோம். ஸோ நம்ம எந்த ஒரு விஷயத்துக்கும் பயந்து பயந்து ஒரு விஷயத்தை தயங்கி தள்ளி போட்டுட்டு இருந்தோம்னா வயசு போயிடும்.
டூ ஆர் டைன்ற மாதிரி. ம் ம் ம். நம்ம இருக்கும்போதே
நீங்கள் சொன்னீங்க இல்லையா, நீங்கள் இந்த மாதிரி நிறையா ஊர்கள்லையுமே இது ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்
ஆனால் வந்துட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே அதை இழுத்து போகாமல் பல்வேறு நெருக்கடியில் விட்டுறாங்க அப்படின்னு.
முடியாம போயிடும். ம்.
காரணம், நம்ம செய்ய முடியலையே, இந்த இவங்களை மாற்ற முடியலையே அப்படின்ற ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன்.
ஆமாம்.
அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் எங்களுக்கும் வந்திருக்கு. இருந்தாலும் நாங்கள் இருக்கோம், நாங்கள் விட்டு போகிற ஐடியாவில் இல்லை.
ம்.
ஏன்னா நாங்கள் சக்ஸஸ் பண்ணிடுவோன்றதுல கான்ஃபிடெண்ட்டாக இருக்கோம்.
நம்பிக்கை. ம்
அதனால் கண்டிப்பாக அந்த ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்காது, கடைசி வரைக்கும் இருப்போம்.
ம். சரி.
இவ்வளோ நேரம் நீங்கள் நம்ம அருப்புக்கோட்டை அரண்கள் ஃபேஸ்புக் பேஜோட அட்மின்ஸ் எல்லோரும் பேசுனதை கேட்டிருப்பீங்க. இன்னும் உங்கள்கிட்ட கேட்க வேண்டிய கேள்விகள், சந்தேகங்கள் எதுவும் இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம அவங்ககிட்ட வரும் வீடியோக்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மிஸ்டேக்ஸ் இருந்தாலும் சொல்லுங்கள், நம்ம அதை மாற்றிப்போம். இன்னும் வேறு யாரெல்லாம் இன்டர்வியூ எடுக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு எதுவும் ஐடியா இருந்தாலும் சொல்லுங்கள், நம்ம அதையும் ஃபாலோ பண்ணுவோம். நன்றி.